வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். எல்லாரும் உலகத்தில் சந்தோஷமாக இருக்கணும். அதாவது கேட்ட கேள்வி என்னென்னா, முருகப்பெருமானுடைய கந்த சஷ்டி கவசத்தோடைய பெருமைகளை சொல்ல சொல்லி கேட்குறீங்க. கந்த சஷ்டியோடைய பெருமைகளை சொல்கிற அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்லை. ஏன்னா அதெல்லாம் மிகப்பெரிய ஒரு பெரிய பொக்கிஷம். கந்த சஷ்டி கவசம் அப்படிங்கிறது ஒரு நம்மளுடைய இந்துக்களுடைய, குறிப்பாக தமிழர்களுடைய மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் அது. இன்றைக்கி ஒரு நம்ம தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே பணம்ன்றது ரொம்ப அவசியம். குபேரனுடைய மந்திரத்தை சொல்லுங்க அப்படின்னா எவ்வளோ பேர் சொல்லுவாங்கன்னு பாருங்கள், நிறைய பேருக்கு தெரியாது. மகாலட்சுமியோடைய மந்திரத்தை சொல்லுங்க அப்படின்னா எவ்வளோ பேர் சொல்லுவாங்கன்னு பார்த்தோம்னா நிறைய பேருக்கு தெரியாது மந்திரங்கள்லாம். ஆனால் கந்த சஷ்டி கவசத்தை சொல்லுங்கன்னா பல பேர் அதை சொல்லுவாங்க. அதுவும் குறிப்பாக பெண்கள் வந்து அதை ஒரு ஒரு பாடமாகவே வச்சுருக்கிறாங்க. முருகர் மேலே நிறைய பற்று. ம மற்ற தெய்வங்களுக்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட ஆளுங்க இருப்பாங்க, முருகருக்கு மட்டும் எல்லாருமே முருகரை பிடிக்கும். ஏன்னா முருகருடைய வரலாறுகள் மட்டும் இல்லாமல் முருகர் தமிழ் கடவுள் அப்படிங்கிறதுல எல்லாருக்கும் ஒரு ஈடுபாடு. எப்பவுமே மொழிப்பற்றுன்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த மாதிரி மொழிப்பற்றுல முருகப்பெருமான் வந்து ஒரு தமிழ் கடவுள்னு சொல்லி சொல்லி அது உண்மையும் கூட, அது மேலே ரொம்ப பிரியம். அதை விட என்ன ஒரு விஷயம்னா, கந்த சஷ்டி கவசத்தை யார் சொல்கிறாங்களோ அவர்களுக்கு கவலை இல்லை, கவலை வராது. எதுக்காக அந்த கந்த சஷ்டி கவசத்தை சொல்கிறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு அதில் வழி இருக்குது. அதில் வந்து குறிப்பாக வந்து நோய் அண்டாமல் இருக்கிறதுக்கு தான் கந்த சஷ்டி கவசம்னு சொல்லப்படுறாங்க. ஆனால் அது மட்டும் கிடையாது. கல்யாணம் ஆகலை அப்படின்னா கந்த சஷ்டி கவசம் சொல்லலாம். புத்திரபாக்கியம் இல்லை அப்படின்னாலும் கந்த சஷ்டி கவசத்தை சொல்லலாம். கந்த சஷ்டி கவசத்தில் இல்லாதது எதுவுமே இல்லை. கவசம் கவசம் அப்படின்னாலே பாதுகாப்புன்னு பேர். ஒரு குழந்தைக்கு அம்மா கவசம், அப்பா கவசம், அண்ணன் தம்பி கவசம். ஏன்னா அவங்கள நம்பி அனுப்புவாங்க. அதை தாண்டி நம்மளுடைய வழக்கத்தில் எடுத்துக்கிட்டோம்னா, இப்போது வண்டி ஓட்டும் போது ஹெல்மெட் போட்டுங்க, தலை கவசம் போடுங்க, தலை கவசம் உயிர் கவசம்னு சொல்லுவாங்க. இந்த கிரிக்கெட் ஆடுறவங்கெல்லாம் கூட பாருங்கள், அவங்க இந்த பால் பட்டு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு கவசம் போட்டுக்குவாங்க. அவங்கெல்லாம் கூட தன்னுடைய ஆண்குறி உயிர் நாடி உயிர் நாடியில் அந்த பால், கிரிக்கெட் பால் படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கே கூட ஏதோ ஒரு ஒரு கப்பு, எனக்கு பேர் தெரியல, அதை பற்றி எனக்கு சரியாக தெரியல, அதை அதை போட்டுக்கிறாங்க. ஏன்னா பால் அடித்து எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்றதுனால. கவசம் அப்படின்னா தன்னுடைய உயிரை காத்து கொள்வதுக்கு பேர் தான் கவசம்னு சொல்கிறது. இப்படி கூட சொல்லுவோம் நாங்கள். தேக கட்டுன்னு ஒன்று மந்திரத்தில் எங்களுக்கு ஒரு விஷயம் உண்டு. தேக கட்டுன்னு ஒரு கட்டு.
அது தேக கட்டுன்னு சொல்லுவோம், தேக கவசம்னு சொல்லுவோம். அதை சொன்னோம்னா எங்களை சுற்றி ஒரு கட்டு விழுந்துடும். ஏதாவது ஒரு முக்கியமான பூஜைகள், முக்கியமான இதுன்னும் போது தீய சக்திகள் எங்கள் மேலே அண்டாமல் இருக்கிறதுக்காக அந்த தேக கட்டு போடுவோம், இல்லை தேக கவசம், எந்த பேரை வேணாலும் பயன்படுத்தலாம். தன்னை காப்பாற்றி கொள்ளக்கூடியதுக்கு பேர் கவசம்னு சொல்லப்படுறது. ஹெல்மெட்டோ அல்லது இந்த மார்பு கவசம், இதெல்லாம் வந்து பொருட்களாக இருக்குது. ஆனால் கந்தசஷ்டி கவசத்தில் இருக்கிற கவசம் மட்டும் கண்ணுக்கு தெரிஞ்ச பொருள் கிடையாது. அது ஒரு சக்தி. அதுதான் ஒரு வீரவேல், வேலோடைய ஒரு சக்தி கண்ணுக்கு தெரியாமல் நம்மளை காப்பாற்றும். நம்ம உடம்புல ஆறான்னு ஒரு பொருள் இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். நம்ம உடம்புல இருந்து கொஞ்சம் தூரத்துக்கு வளர்ந்துருக்கும், நம்மளை சுற்றி ஒரு சக்தி, ஆறான்னு சொல்லுவாங்க. அது அந்த மாதிரி ஒரு சக்தி தான் அது அந்த கவசம். நான் சொல்லணும் கந்தசஷ்டி கவசத்தை பற்றி எனக்கு ஒன்றும் பெருசாக தெரியாது, நான் படித்ததே கிடையாது. கந்தசஷ்டி கவசம் படித்ததில் எங்கள் அக்கா தான் அதை வீட்டில் படிப்பாங்க. செவ்வாய்க்கிழமைனா கந்தசஷ்டி கவசம் படிக்கிறது உண்டு, எனக்கு தெரியாது இப்போது. ஆனால் கந்த சஷ்டியை பற்றி நான் என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அனுபவம் இருந்தது. அந்த அதை வேணால் நான் சொல்கிறேன். அது எந்த அளவுக்கு நல்லா இருக்கும்னு தெரியல, பட் எனக்கு இன்றைக்கும் ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் அந்த கந்தசஷ்டி கவசத்தில். அது ரொம்ப காலத்துக்கு முன்னாடிலாம் இல்லை, இப்போ சமீபத்தில், அதாவது பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபது வருஷம், இந்த வருஷம்தான், அதில் பிப்ரவரி மாதம். அப்போது எங்கள் டீம் ஒன்று இருக்குது. நாங்கள் ஒரு ஒரு அஞ்சாறு பேர் வந்து ஆன்மீகவாதிகள். ஒரு முறை நாங்கள் ஒருத்தரை சந்திக்கிறதுக்காக திருப்பதி போயிருந்தோம். அவரை சந்திக்கும் போது அவர் ஒரு விஷயத்த சொன்னார். ஆக்சுவலாக நாங்கள் தேடிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் என்ன தேடினோம் அப்படின்னா, நோய்களை குணப்படுத்தக்கூடிய மந்திரமும் அதை சார்ந்த பொருளும். பொருள்னா நோயை குணப்படுத்துறதுக்குன்னு சில பொருட்கள் இருக்குது. இப்போ நிறைய சொல்லுவாங்களே, மூலிகை இருக்குது, எந்திரங்கள் இருக்குது, சில குறிப்பிட்ட கற்கள் இருக்குது, இதெல்லாம் வந்து நோயை குணப்படுத்துறதுக்கான இது இருக்குது. அந்த மாதிரி ஒரு பெரிய விஷயத்தை நாங்கள் ரொம்ப காலமாக தேடிட்டு இருந்தோம். அப்போ திருப்பதியில் ஒருத்தரை நாங்கள் வேறு ஒரு வேலையாக சந்திக்கும் போது அவர் சொன்னார், இந்த மாதிரி ஹரித்வாரில் ஒரு மகான் இருக்கார், அவர் வந்து நோயை தீர்க்கிறதுக்கான விஷயங்கள் சொல்லித்தராரு, மூலிகை, அதாவது அந்த நோயை தீர்க்கக்கூடிய பொருளை பற்றியும் சொல்கிறாரு, அதே நேரத்தில் நல்ல விஷயங்கள் அந்த அதுக்கான மந்திரங்கள்லாம் தராரு, நல்லா கேட்குது அப்படின்னாரு. சரிங்க, அவர் யாருன்னா, ஆனால் அவர் அப்படின்னா மகான் அப்படிங்கிறதுனால அவங்கெல்லாம் அந்த மாதிரி இருக்கிறதுல செல்ஃபோனெல்லாம் கிடையாது. நேராக போய் அவர் சொன்னால் அவர் செல்ஃபோன் வச்சுக்க மாட்டார் அப்படின்னாங்க. சரி, எப்படி தான் அவரை சந்திக்கிறதுனா, அவர் சொன்னார், இந்த மாதிரி ஹரித்வாரில் எங்கே இருப்பார்னு ஒரு அடையாளம் கொடுத்தார். அந்த அடையாளம் எல்லாருக்கும் தெரியும், நீங்கள் போனீங்கன்னா அவர்கிட்ட தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. ஆனால் அவர் ஹிந்தி தான் தெரியும், தமிழ் மற்ற மொழிகள் அவருக்கு தெரியாது அப்படின்னோடனே சரின்னு சொல்லிட்டு நாங்கள் எங்கள் டீமில் பேசணும். ஏன்னா நாங்கள் வந்து இதை தேடிக்கிட்டு இருக்கிறோம், ஒரு நோயை குணப்படுத்தக்கூடிய ஒரு ஒரு மகா மந்திரமும் அதை சார்ந்த சில பொருட்களும் இதை தேடுறோம். உடனே நாங்கள் ஒரு அஞ்சாறு பேர் டீம் ரெடி பண்ணிக்கிட்டு எங்கள் எங்கள் டீமில் யாருக்குமே ஹிந்தி தெரியாது. அதனால் இங்கேருந்து ஒரு பையனை, அவன் ஹிந்தி தமிழ் தெரியக்கூடிய ஆளை நாங்கள் எங்கள் சொந்த செலவு போட்டுக்கிட்டு இங்கேருந்து டெல்லி போய் டெல்லியிலேருந்து கார் வச்சுக்கிட்டு நாங்கள் ஹரித்வார் போயிட்டோம். ஹரித்வார் போனோடனே அங்கே அது சம்மந்தப்பட்ட நபர் இங்கேருந்து ஃபோன் போட்டு அது எந்த இடம்னு கேட்டு அந்த இடத்துக்கு போனால் அந்த இடம் வந்து ஒரு ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய அப்படி அப்படியே அங்கே மகான்கள், இந்த ஆன்மீகவாதிகள், சன்னியாசிகள்லாம் தங்கியிருக்க மாதிரி ஒரு இடங்கள் இருக்குது. அதில் போய் இவருடைய விஷயத்த சொன்னால் அவரு கிளம்பி வேறு ஏதோ ஒரு ஊருக்கு போயிட்டார். அவரை தேடுறதுக்கே எங்களுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் ஆயிடுது. அங்கே இல்லைன்ற தகவல் வந்துச்சு. நாங்கள் தேடினா அந்த இடத்த கண்டுபிடிச்சிட்டோம். ஆனால் அவரை கண்டுபிடி அவர் இல்லை. அப்போது அதை பற்றி விசாரிக்கும் போது ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டோம், இவ்வளோ தூரம் வந்து. ஆனால் அவருக்கு ஃபோன் கிடையாது, இப்போவும் வந்து ஃபோன் இல்லை. என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு நாங்கள் அங்கே என்ன போனது போயிட்டோம், நம்ம வேறு ஏதாவது முடிக்கணும்னு பல முயற்சிகள் பல பேரை சந்தித்து பேசும்போது இவருடைய குருநாதர், நாங்கள் யாரை தேடி போனோமோ அவருடைய குருநாதருடைய அட்ரஸ் கிடைச்சிது. அவர் எங்கன்னா ரிஷிகேஷில் இருக்கார். இது வந்து ஹரித்வார், ரிஷிகேஷ் அதுலேருந்து கொஞ்சம் தள்ளி மேலே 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 இருக்குது. சரி, இவருக்கே குருநாதர் அப்படின்னும் போது நாம் அவரை சந்தித்தோம்னா எப்படினாலும் விஷயம் தெரிஞ்சிடும் அப்படின்னு அப்புறம் அவரை சம்மந்தப்பட்டவங்களை பிடிச்சி அவரை கேட்டால் அவருக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கல. அவர் ரொம்ப மிகப்பெரிய ஆள், பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்து அவரை தங்கி பார்க்குறாங்க. அப்புறம் நம்ம ரெக்வஸ்ட் பண்ணி ரொம்ப கேட்ட உடனே எங்களுக்கு ரெண்டு நாள் கழித்து பத்து நிமிஷம் கிடச்சிது, அப்பாயின்மெண்ட் கிடச்சிது. அப்போ நாங்கள் சொன்னோம், எங்களுக்கு பத்து நிமிஷம் பத்தாது, நாங்கள் ஒரு சந்தேகத்துக்காக கேட்க வந்திருக்கிறோம், ஆசீர்வாதம் வேணும், அதே நேரத்தில் எங்களுக்கு ஒரு சந்தேகம் வேணும், ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கிடச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு. இருபத்தஞ்சி நிமிஷம் அவர்கிட்ட பார்க்க முடியாது அப்படின்னாங்க. அப்புறம் ரொம்ப கேட்டதுனால திரும்பி வந்து நாலு நாள் கழிச்சு தான் இருபத்தஞ்சி நிமிஷம் வேணும்னா நாலு நாள் காத்திருக்கணும். ரெண்டு நாள்லன்னா எனக்கு பத்து நிமிஷம் ஓகே. நாங்கள் என்ன பண்ண நாலு நாள் ஆனாலும் பரவாயில்ல, ஏன்னா இது சம்மந்தமாக அவர்கிட்ட பேசி கற்றுக்கணும் அப்படிங்கிறதுனால காத்திருந்தோம். நாலு நாள் அந்த ஊரில் தாங்க ரூம் போட்டு தங்கியிருந்தோம். அவருடைய அப்பாயின்மெண்ட் கிடச்சிது. நாலு நாளில் பல இடங்கள்லாம் போனோம், அதெல்லாம் ஒரு பக்கம். அப்போது முத நாள் யோசிச்சிட்டோம் எப்படின்னா, இப்போது அந்த குருநாதரும் எப்படி அப்படின்னா அவரும் ஹிந்தியில் தான் சொல்லுவார். நாங்கள் சென்னையிலேருந்து கூட்டின்னு போன ஒரு நபர் வந்து தமிழ் டு ஹிந்தி பண்ணுவார். ஆனாலும் அவர் ஏதாவது சமஸ்கிருத மந்திரங்களோ இல்லை ஏதோ மாற்று மொழி மந்திரங்களோ சொன்னால் அதை எங்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு இந்த பையனுக்கு அவ்வளோ அனுபவம் இருக்கா இல்லையா அப்படின்னு எங்களுக்கே ஒரு டவுட்டு. பட் நல்லா ஹிந்தி பேசுகிறான், இருந்தாலும் சிலதெல்லாம் வராது. அதனால் என்ன பண்ணோம், நல்லா டிரான்ஸ்லேட் பண்ணக்கூடிய ஒரு ஆள் வேணும்னு சொல்லி அங்கே ஒரு ஒருத்தரை நாங்கள் தே ஒரு ஹோட்டலில் கேட்டு அங்கே ஒரு கைடை கண்டுபிடிச்சோம். அவர் எல்லா டிரான்ஸ்லேட்டும் பண்ணக்கூடிய நபர். ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அவருக்கு சார்ஜஸ். பணம் போனாலும் பரவாயில்ல, அவரையும் கையில் வச்சுக்குவோம். ஏன்னா அவர் பயங்கரமான நமக்கு வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்த சொல்ல போகிறார். அப்படி சொல்லும்போது நமக்கு தெரியாமல் போயிட்டால் கஷ்டம், மொழி தெரியாமல் அப்படின்னு நம்ம இங்கேருந்து கூட்டின்னு போன ஹிந்தி டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள், மொழியெல்லாம் மற்ற மொழிகளையும் சேர்த்து பண்ணுறதுக்கு ஒரு ஆளும் வச்சுக்கிட்டு நாங்கள் காத்திருக்கிறோம் அந்த அப்பாயின்மெண்ட்டுக்காக. அப்புறம் எங்கள் எங்களுடைய நேரம் கிடச்சிது. அந்த மகானை போய் சந்தித்தோம். காலைல விழுந்து ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு அப்போது நம்ம இதை சொல்கிறோம், இந்நேரம் நாங்கள் தேடி வந்தோம், அவருடைய குரு நீங்கள் தான் நாங்கள் கேள்விப்பட்டோம், இதுக்காக நாங்கள் வந்தோம். எப்படின்னா நோயை குணப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல ஒரு மந்திரமும் அதுக்கான சில பொருட்கள் இருக்கிறதா சொன்னாங்களே அப்படின்னு. அவர் உடனே நான் சொல்கிறேன், எங்கேருந்து வரீங்க? நம்ம அதை டிரான்ஸ்லேட்டில் தான் இதெல்லாம், அவருக்கும் மொழி தெரியாது, தமிழ் தெரியாது, எங்களுக்கு ஹிந்தி தெரியாது. அப்போ அவர் இவர்கிட்ட கேட்க, இவர் எங்கிட்ட சொன்னால் நாங்கள் அந்த மாதிரி தமிழ்நாட்டில் இருந்து. அவர் ஒரே பயங்கரமாக சிரிக்கிறாரு. என்ன இவர் அவர் எதுக்கு சிரிக்கிறாரு நமக்கு தெரியல, மொழி தெரியாதனால. இப்போ இவங்க டிரான்ஸ்லேட் பண்ணாதான் தெரியும், அதை எப்படி டக்கு டக்குன்னு சொல்ல முடியாது. என்ன இவர் இவ்வளோ சிரிக்கிறாருன்னு, இதுக்கு எதுக்கு இவ்வளோ தூரம் வந்தீங்கன்னு அப்போது ஏதோ சொல்கிறாரு. அப்போ இவர் சொ கிட்ட என்ன சொல்கிறாருன்னு கேட்குறோம். இதுக்கு எதுக்கு இவ்வளோ தூரம் வந்தீங்க அப்படின்னு கேட்குறாருன்ட்டு. என்ன இதுக்கு எதுக்கு எவ்வளோ தூரம் என்ன, இங்கே தான் அது சம்மந்தமான ஆள் இருக்கிறதாவும் சொன்னாங்கங்கிறதுனால வந்தோம் அப்படின்ட்டு. சரி எழுதிக்கோ அப்படின்னு ஒரு நோட்டில் அவர் சொல்கிறாரு. இவர் கூட இருந்தவங்க எழுதுறாங்க அது அவர் என்ன சொல்கிறாருங்கிறது. அவங்க சொல்லும் போது ஒரே ஒரு வார்த்தை மட்டும் காதில் எங்களுக்கு எங்களுக்கு ஒன்றே ஒன்று தான் புரிஞ்சுது. அதாவது கந்த சஷ்டி கவசம் அப்படிங்கிற வார்த்தை, ஏன்னா நம்ம இங்கே கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, அது மாதிரி மீதியெல்லாம் எவ்வளோ நிறைய சொல்கிறாரு, எங்களுக்கு புரியல, எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டோம். என்னது சரி ஏதோ அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. அவர் சொன்ன நோட்ஸ் எல்லாம் அவங்க நம்மக்கிட்ட வந்தவங்க எல்லாம் எழுதி முடிச்சுக்கிட்டாங்க. எழுதி முடித்ததும் எங்களுக்கு என்ன காரியத்துக்காக நாங்கள் போகிறோமோ அந்த காரியத்துக்கான தீட்சைன்னு சொல்லுவாங்க. குருமார்கள் வந்து தீட்சை கொடுப்பாங்க. எந்த விஷயத்தை யார் சொல்லி கொடுத்தாலும் சொல்லி கொடுத்தோன்னா ஒரு தீட்சை. அந்த தீட்சை கொடுத்தாங்க எங்களுக்கு, மந்திர தீட்சை. மந்திர தீட்சை எல்லாம் வாங்கி முடிச்சுட்டு எல்லாம் முடிஞ்சு எங்களுடைய அப்பாயின்மெண்ட் டைம்லாம் முடிஞ்சு ஆசீர்வாதம் வாங்கி வெளியில் அந்த ஆசிரமத்தை விட்டு வெளியில் அந்த படியை கூட இறங்கல, உட்கார் உட்கார் அது என்ன சொல்கிறாரு சோதனை சொல்லுன்னா, கடைசியில் அவர் சொன்னது எதுனா, நம்மளுடைய இங்கே முருகப்பெருமானுடைய கந்த சஷ்டி கவசத்தை விட சிறந்த மந்திரம் எதுவும் இல்லை, அதுதான் சிறப்பு அப்படின்னு அதே கந்த சஷ்டியைத்தான் எங்களுக்கு அவர் சொல்ல இவர் எழுதியிருக்கார். என்னன்னா கொஞ்சம் ஆல்ட்ரேஷன், அதாவது கந்த சஷ்டி கவசம் இந்த வேல் காக்க கனகவேல் காக்கன்ற வார்த்தைக்கு முன்னாடி வரக்கூடிய எடுத்துட்டாரு, இது முடிஞ்சு வரக்கூடியதை எடுத்துட்டு அதுக்கு பதில் ரெண்டு மூணு வார்த்தையை புதுசாக சேர்த்துருக்காரு. ஆனால் நடுப்புற வர்றது பூரா கந்த சஷ்டி. இது அவரே சொல்றாரு அங்கே, இது முருகப்பெருமானுடைய ஒரு கவசம், இந்த கவசத்தை விட வேற எதுவுமே பெரிய விஷயம் கிடையாது ஒரு நோயை குணப்படுத்தணும் அப்படின்னா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் பொருள், நான் சொன்னேன் இல்லையா ஒரு மந்திரம் அதுக்கான பொருள் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த பொருளை பற்றியும் சொல்லியிருந்தார். அப்போ எங்களுக்கெல்லாம் ஒரு எங்கள் கூட வந்த ஒரு ரெண்டு மூணு பேருக்கு என்னடா இது, நம்ம ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை தேடி வந்தால் கடைசியில் இப்படி ஆகி போச்சேன்னு. எனக்கெல்லாம் எப்படி இருக்குன்னா, அதாவது ஒரு கந்த சஷ்டி கவசத்துடைய ஒரு பவரை தமிழ்நாட்டில் இருக்கிற நாம பெருசாக எடுத்துக்கல, இங்கே இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஒரு ரிஷிகேஷ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு இடத்துல மிகப்பெரிய மகான், மிகப்பெரிய குரு, அவருடைய அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறதே பெரிய விஷயம். அவங்க இதோடைய தன்மையை தெரிஞ்சு அவங்க அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்கன்னும் போது நான் ரொம்ப வெக்கப்பட்டுக்கிட்டேன். எவ்வளோ பெரிய விஷயம் நம்ம கையில், ஆனால் இவங்க அதை செய்கிறாங்க, இங்கே வந்து இதை தெரிஞ்சுக்கிற நிலைமை நமக்கு இருக்குதா? அப்போதான் அது எனக்கு உணர்ந்தேன் நான். ஒரு கந்த சஷ்டி கவசத்துடைய சக்தி என்னன்னு இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியல.
பண்ணுறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. நான் அங்கே போய் கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு ஒன்னே கால் லட்ச ரூபா செலவாச்சு. நாங்கள் ரூம் போட்டது, அதுக்கான கைடுக்கு வரதுக்கு, இங்கே டிக்கெட், இதெல்லாம் அதெல்லாம் தெரிஞ்சு நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வந்த ஒரே கடைசியில் என்ன விஷயம்னா, கந்த சஷ்டி கவசம் இருந்தால் நோய்களை ரொம்ப எளிமையாக குணப்படுத்த முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். என்ன ஒன்று, சில பொருள் தேவை, அந்த பொருள். ஆக என்னுடைய அனுபவத்தில் கந்த சஷ்டி கவசத்தை என் வாழ்க்கையில் அனுபவமாக கிடச்சது இதுதான். ஒன்னே கால் லட்ச ரூபா செலவு பண்ணி அங்கே போய் கந்த சஷ்டி கவசத்துடைய மகிமையை தெரிஞ்சுன்னு வர மாதிரி ஆயிருந்தது. இருந்தாலும் அதுவும் ஒரு பெரிய சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா அவங்களாம் நம்ம கந்த சஷ்டி கவசத்தை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னும் போது. இதுதான் என் வாழ்க்கையில் நடந்த அனுபவம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.